Jaya TV நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆஞ்சநேய சுவாமிக்கு வெண்ணெய் சாற்றி வழிபடுவது ஏன் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இதுக்கு நம்ம ஏற்கனவே இந்த ராமாயணத்திலேயே நமக்கான ஒரு கதையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஆஞ்சநேய சுவாமி இலங்கைக்கு போறார் இல்லையா? இலங்கைக்கு போய் அங்கே போய் அசோகவனத்தில் போய் சீதையை பார்க்குறார். அதுக்கப்புறம் அந்த ராவணேஸ்வரனுடைய சபைக்கு போறார். அங்கே போய் இவர் வாலில் நெருப்பு வச்சிருன்னு சொல்கிறார். அவர் நெருப்பை ஃபுல்லாக அந்த இலங்கை ஃபுல்லாக எரிச்சிட்டு அவர் ஓடி வந்துடுறார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா? அந்த நேரத்திலேயே அவருடைய உடம்பிலே ஒரு வெம்மையானது படிந்து விட்டது அப்படின்னு சொல்றார். இது போக அவர் இந்த ராம ராவண யுத்தத்திலே தன்னுடைய அந்த விஸ்வரூபத்தோடய அவர் நிறைய சண்டை போடுறார். அப்படி போரிடும் பொழுது அந்த ராட்சச படையெல்லாம் இருக்கு இல்லையா, ராவணனுடைய படையிலிருந்து நிறைய அம்புகள், இந்த வேல், அந்த மாதிரி ஆயுதங்கள்லாம் இவர் மேலே ஃபுல்லாக பட்டு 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 நிறைய காயங்கள்லாம் இருந்தனவா. ஆனால் இவர் தனக்குள்ளே இருக்கின்ற அந்த ராமனை மட்டுமே வழிபட்டு கொண்டு ராமநாமத்தையே ஜபித்து கொண்டு இவர் போரிட்டு கொண்டே வந்ததால் இவருக்கு அந்த காயங்கள்லாம் ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. உடம்புல ஃபுல்லாக அவருக்கு அங்கங்கே பட்டு பட்டு நிறைய புண்கள்லாம் இருந்துட்டு இருக்கு. அந்த புண்களிலிருந்து ரத்தமானது வழிந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அதை பற்றிலாம் சீரியஸாகவே எடுத்துக்கல ஆஞ்சநேய சுவாமி. அவர் அதை பற்றிலாம் எதையுமே கவலைப்படாமல் ராம் ராம ராம ராமான்னு சொல்லிட்டு அவர் சண்டை போட்டுட்டே இருக்கார். சண்டையும் முடிஞ்செடுத்து அதுக்கப்புறம் கூட அவர் தன்னுடைய உடம்பில் இருக்க காயங்களை பற்றி கவலைப்படாமலேயே இருந்து கொண்டிருந்தாராம். அப்போ sita பிராட்டி அழிச்சுண்டு அந்த அசோகவனத்திலிருந்து ராமர் அழிச்சுண்டு வரும் பொழுது ராமர் அந்த அனுமனை பார்த்துட்டு தாய் உள்ளத்தோடு, ஐயோ இவ்வளவு காயம் பட்டிருக்கே உனக்கு அப்படின்னு சொல்லி அந்த காயத்திற்கு மருந்தாக அந்த வெண்ணெய்களை எடுத்து தடவினாலாம். அந்த வெண்ணெயை எடுத்து அந்த hanuman மேல தடவும் பொழுது அவருக்கு ஏற்கனவே அந்த வால்ல வச்ச நெருப்பினால இருந்த அந்த வெம்மையானது, அந்த சூடானதும் தணிகிறது. அன்னையினுடைய திருக்கரங்கள் பட்டதினாலே அவருடைய உடம்பிலே இருந்த அந்த காயங்கள் அத்தனையுமே மறைந்து விட்டது அப்படின்னு சொல்லி இந்த ராமாயணத்துல வர்ற கதையானது நமக்கு சொல்றது. அந்த கதையை அடிப்படையாக கொண்டுதான் நம்மளும் என்ன பண்றோம்னு சொன்னா, ஆஞ்சநேய சுவாமிகிட்ட போய் ஒரு பிரார்த்தனையை வச்சுக்கும் பொழுது அவருடைய உடம்பிலே வெண்ணெயை சாற்றி வழிபடுகிறோம். இதை பிரதானமா யார் யாரெல்லாம் சொல்லுவான்னு பார்த்தேன்னா, நம்ம உடம்புல ஏதோ ஒரு வியாதி இருக்கு, ஒரு தீராத நோய் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்குன்னு சொன்னா ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபட்டு விட்டு அந்த பிரசாதத்தை வாங்கிட்டு வந்து நீங்களும் நித்தியம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த வெண்ணெயை சாப்பிட்டுட்டே வாங்கோ. அந்த வெண்ணெய் தீர்றதுக்குள்ளேயே உங்களுடைய உடல் நலமானது ஆரோக்கியம் அடைந்து விடும், அந்த உடல் நலம் சீராகி விடும் அப்படின்லாம் நிறைய பரிகாரங்கள்லாம் சொல்லுவா. இது ஒரு புறம். இந்த வெண்ணெய்க்கு என்ன தெரியுமா பேரு? நவநீதம் அப்படின்னு சொல்லுவா. வெண்ணெய்க்கு சம்ஸ்கிருதத்துல நவநீதம் அப்படின்னு சொல்லுவா. அது பசுவினுடைய வெண்ணெயாக இருக்க வேண்டும். அதாவது பசும்பாலை காய்ச்சி அதனை புடம் போட்டு அதனை தயிராக்கி அந்த தயிரிலிருந்து கடைந்த, அதாவது பசும் தயிரிலிருந்து கடைந்த வெண்ணெயாக இருக்க வேண்டும். இதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். கோபாலன் அப்படின்னு தானே நம்ம கிருஷ்ண பரமாத்மா சொல்லுவோம். பசுவினை பராமரித்து வந்தவன் அல்லவா கோபாலன், அவருக்குத்தானே நவநீத கிருஷ்ணன்னே பேர் இல்லையா? அந்த வெண்ணெய் உண்ட கிருஷ்ணனை நம்ம இந்த நேரத்துல ஞாபகம் வச்சுக்கணும். இந்த வெண்ணெயானது நவநீத கிருஷ்ணனுக்கும், கிருஷ்ணன் வெண்ணேன்னு சொன்னோடனே நமக்கு கிருஷ்ண பரமாத்மா ஞாபகம் வர்றார். அடுத்தபடியாக பார்த்தோம்னா ஆஞ்சநேய சுவாமி தான் ஞாபகத்துக்கு வர்றார். இவா ரெண்டு பேரையுமே கம்பேர் பண்ணி பாருங்களேன், அது கிருஷ்ணனாகட்டும் அல்லது ஆஞ்சநேய சுவாமி ஆகட்டும், இவா ரெண்டு பேருக்குமே எது பலம்னு பார்த்தோம்னா இந்த புத்தி தானே பலம். இந்த மனோபலமும் அந்த புத்திர் பலம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த புத்திர் பலத்தை கொடுக்கக்கூடியதுதான் இந்த வெண்ணெயானது. வெண்ணெய் சாப்பிட்டு வம்பா நல்லா கொழுத்து போய் கிடக்கா அப்படின்னு சொல்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. இந்த வெண்ணெயை கொஞ்சமா நித்தியம் சாப்பிட்டுட்டு வந்தாலே நம்முடைய புத்தியானது கண்டிப்பாக வளர்ச்சி அடையும் சொல்றா. அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, டகால் அந்த நேரத்திலே ஒரு பிரச்சனைக்குரிய நேரத்திலே நமக்கு அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிறது சடக்குன்னு தோணி அதை நம்ம எப்படி சமாளிக்கணும்னு பார்க்குறோம் இல்லையா, அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை தருவது கூட இந்த வெண்ணெய் தான் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் நமக்கு இந்த கலோக்கியலா ஒரு வேர்டை யூஸ் பண்ணுவா, போடா வெண்ணெய் அப்படிம்பா. அதாவது அந்த வெண்ணெய் அப்படின்னு சொன்னா அது ஏதோ ஒரு மட்டப்படுத்தி சொல்வது போல ஒரு வார்த்தையாக நாம் பிரயோகித்து கொண்டிருக்கிறோம். இதுவே முற்றிலும் தவறுதான். வெண்ணெய்ன்னு சொன்னா அவன் ஏதோ ரொம்ப சும்மா எதுக்குமே பிரயோஜனம் இல்லாதவன், அவன் எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு அசட்டுத்தனமான ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி நம்ம இப்ப தவறாக பிரயோகம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த வார்த்தையானது நமக்கு இந்த திரைப்படங்களின் வாயிலாக வந்து சேர்ந்து விட்டது. ஏதோ ஒரு படத்துல ஏதோ ஒரு காமெடி நடிக்கிறதை பயன்படுத்தினதை பார்த்துட்டு நம்மளும் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தோம்னா, ஜென்ரலாகவே எல்லாரையுமே ஏதோ ஒருத்தன் ஒன்று தவறாக பண்ணிட்டான்னு சொன்னா அவன் கிடக்கா வெண்ணெய் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். வெண்ணெய் என்பது மிகவும் மகத்துவம் வாய்ந்தது, இந்த புத்திர் பலத்தை தரக்கூடியது அப்படிங்கிறது நமக்கு இந்த வெண்ணெய்ங்கிற வார்த்தையை கேள்விப்பட்ட உடனே கிருஷ்ண பரமாத்மாவினுடைய நினைவு எப்படி வருகிறதோ, ஆஞ்சநேய சுவாமியினுடைய நினைவு எப்படி வருகிறதோ, அதே மாதிரிதான் அந்த அவர்களுடைய பிரசாதமாக இந்த வெண்ணெயை உட்கொண்டு வரும் பொழுது நம்முடைய உடலும் வலிமை பெறும், மனமும் வலிமை பெறும். ஆஞ்சநேய சுவாமிக்கு வெண்ணெய் சாற்றி வழிபடுவதன் தாத்பரியமே இதுதான் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆஞ்சநேய சுவாமி நம்ம எதுக்கெல்லாம் சொல்லுவோம் பாருங்கோ, அதாவது ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா உடல் பலம் என்பது இருக்கும், அவர்களுக்கு மூளை பலம் என்பது இருக்காது. ஒரு சில பேர் பார்த்தோம்னா ரொம்ப அதி புத்திசாலியா இருப்பா, மூளைங்கிறது ரொம்ப பலமா இருக்கும், ஆனா இந்த உடல்ல வந்து வலிமைங்கிறது இருக்காது, உடல் பலம் என்பது குன்றி இருக்கும். இது இரண்டும் ஒருங்கே இணைய பெற்றவர் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா ஆஞ்சநேய சுவாமி தான். அதே மாதிரிதான் கிருஷ்ண பரமாத்மாவும். இவர்கள் இருவருக்கும் தான் அந்த உடல் வலிமையும் இருக்கும், மன வலிமையும் இருக்கும், புத்தி கூர்மையும் இருக்கும். இதனை தந்ததுதான் இந்த வெண்ணெய் என்பது. அதனால்தான் கிருஷ்ணன் வந்து அப்படியே வெண்ணெயை எடுத்து எடுத்து நிறைய சாப்பிட்டுட்டே இருந்தான் இல்லையா, சின்ன வயசுலேருந்து நம்ம கிருஷ்ண வெண்ணெய் சாப்பிட்டதை பார்க்குறோம். அதே மாதிரி தான் இந்த உடலிலே பலம் பெருக வேண்டும், என்னுடைய உடம்பானது ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும், எனக்கு உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்கு, அதே மாதிரி மனசுலயும் ஏதோ பிரச்சனை இருக்கு, ஏதோ சம் ப்ராப்ளத்தினால நான் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டே இருக்கேன், எனக்கு ப்ரெஷருங்கிறது ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கிறவா என்ன பண்ணணும்னு சொன்னா, ஆஞ்சநேய சுவாமிக்கு வெண்ணையை சாற்றி வழிபட வேண்டியது. வெண்ணையை சாற்றி விட்டு அந்த கடைசியாக சன்னதியை சாத்துறதுக்கு முன்னாடி கொஞ்சமா ஆஞ்சநேய சுவாமி உடம்புல இருந்து அந்த வெண்ணெய் பிரசாதத்தை கொடுங்கோ அப்படின்னு சொல்லி அந்த பட்டாச்சாரியார்ட்ட கேட்டு வாங்கிக்க வேண்டியது. அதை கொண்டு வந்து ஆற்றுல வச்சுண்டு சும்மா கொஞ்சம் கொஞ்சம் உருட்டி உருட்டி நித்தியம் சாப்பிட்டுட்டு வர வேண்டியது. இந்த அளவுக்கு உருட்டி சாப்பிட்டாலே போகிறோம். அந்த வெண்ணையை சாப்பிட்டு வருவதன் மூலமாக, அதாவது ஆஞ்சநேய சுவாமிக்கு சாற்றிய அந்த வெண்ணையை நீங்கள் வாங்கி சாப்பிட்டு வருவதன் மூலமாக உங்களுடைய உடல்நிலையானது, உடல்நிலை மாத்திரமில்லை மனநிலையும் சரி, எல்லாமே வலிமையாகத்தான் இருக்கும். இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.